Hi டூபீஸ், Assalamualaikum. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நேற்று சண்டே எடுத்த வீடியோ தான். காலையிலேருந்து ஈவினிங் வரையும் நாங்கள் என்ன பண்ணோன்றது வீடியோவில் காட்டியிருக்கேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, கண்டிப்பாக சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். வாங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். காலையிலே வந்துட்டு டிஃபன் எதுவுமே பண்ணல, டீ மட்டும் போட்டு கொடுத்துட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் வெளியே போகிற வேலைலாம் இருந்ததுனால சீக்கிரமே வந்து லஞ்சு செஞ்சு சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அதனால் வந்து கொஞ்சமாக இன்றைக்கி மட்டன் வாங்கியிருந்தோம். கூட சிலிப்பிலாம் போட்டிருந்தாங்க. சேர்த்து செஞ்சால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கும் மட்டன் வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அதையும் கழுவி வச்சுட்டு சாப்பாடு அடுப்பில் வச்சுட்டேன். அப்புறம் சனிக்கிழமை காலையில் வந்துட்டு கூழ் காய்ச்சிருந்தேன். அரிசி மாவில் தேங்காய் பூலாம் போட்டு நல்லாயிருக்கும். இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா மிச்சம் இருக்குன்னு சொல்லிட்டு அது வந்து களி மாதிரி ஆயிடுச்சு. அதையும் இந்த பசங்களுக்கு கொஞ்சம் சாப்பிட கொடுக்கலான்னு சொல்லி பார்த்தேன்னா, எங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம், நாங்கள் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டே வயிற்று நரைச்சிக்கிறோன்ட்டாங்க. சரி ரைட்டுன்னு கொடுத்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேறு இல்லை, அதனால் இஞ்செல்லாம் கொஞ்சம் செதுக்கி பூண்டெல்லாம் கொஞ்சம் உரித்து பேஸ்ட் அரைக்கலாம்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து பூண்டை வந்து இப்படி ஒரு ரெண்டு தட்டு தான் தட்டுவாங்க. சூப்பராக வந்துட்டு உடஞ்சி வந்துடும். நானும் ட்ரை பண்ணலாம்னு சொல்லி ட்ரை பண்ணால் 9 டேக் எடுத்துக்கிட்டேன். அடி அடின்னு அடித்து உடைக்கிறதுக்குள்ளே கையெல்லாம் வலிச்சிருச்சு. அதை செஞ்சு உடச்சிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வந்துட்டு கட் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துட்டேன் ஃப்ரெஷ்ஷாட்டு. இப்போ வந்து மட்டன் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு குக்கரில் வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். ஏன்டா இன்றைக்கி வந்துட்டு பெரிய வெங்காயம் இல்லை, வீட்டில் காலி ஆயிடுச்சு. சின்ன வெங்காயம் தான் வாங்கி போட்டு நிறைய இருக்குது. சரி அதனால் தாராளமாக வந்து சின்ன வெங்காயத்தையும் உரித்து போட்டு பண்ணலாம்னு சொல்லி ஒரு 20 சின்ன வெங்காயத்தை வந்து உரித்து போட்டிருக்கேன் முழுசாவேட்டு. சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் சொல்ல வேணும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் ஒரு இன்ச் பட்டை, ஒரு 6 கிராம்பு, ஒரு 5 ஏலக்காய்லாம் சேர்த்துட்டு எண்ணெயிலேயே வந்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இதில் வந்துட்டு ஒரு 5 காஞ்ச மிளகா வந்து சீடை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சேர்த்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கு பிறகு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை கொஞ்சம் உருவி கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கி பச்சை வாசனை போய்க்கணும். இது கூடவே வந்துட்டு நம்ம வந்து கொஞ்சமாக வந்து சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். முதலே சேர்த்தா நம்மளுக்கு குழம்பு வந்து நல்லா ரெட் கலரில் எண்ணெய் மிதந்து வரும், அதனால தான். அப்புறம் இன்றைக்கி வந்து தக்காளியை அரைச்சி பேஸ்ட்டாக சேர்க்க போகிறோம். அதனால் 3 தக்காளியை வந்துட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சோன்னா அந்த ஜார்லேயே அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலாவும் சேர்த்து வதக்கிக்கலாம். கீழே பிடிக்கும், ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை. நம்ம இப்போ தக்காளி பேஸ்ட்டு சேர்த்தாலும் சரியாயிரும். பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும் எண்ணெயிலே. அந்த தக்காளி வந்துட்டு தண்ணிலாம் வற்றி நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமாட்டு நம்ம கழுவி வச்சுருக்க கறியெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அப்புறம் எப்பவும் போல் நம்ம ஃப்ரெண்டு வந்துட்டாங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் சாப்பிட கொடுத்துட்டு கறியை போட்டிருந்தான்ல அதை நல்லா வந்துட்டு அந்த மசாலாவில் வந்து பரட்டி எடுத்துக்கலாம். நல்லா பெரட்டிட்டு பார்க்குறதுக்கே வந்து டெம்டிங் ஆச்சு. பசி வந்துருச்சு சீக்கிரமே, எதுவும் சாப்பிட்லன்னொன்னே எப்போ சாப்பிடுவோன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து அது என்னது தயிர் சேர்த்துட்டு ஒரு 2 பெரட்டு மட்டும் பெரட்டிக்கலாம். பெரட்டிட்டு அது கூடவே வந்துட்டு உப்பு, இப்போ மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், அதுக்கப்புறம் சீரகத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் சோம்புத்தூள், எல்லா தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்துட்டு அந்த கறியில் படுற மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். மசாலா வந்துட்டு அந்த கறியில் கொஞ்சம் இறங்கணும். அதனால கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு நல்லா கொதித்து ஓரளவு இதானதுக்கு அப்புறமாட்டு நம்ம வந்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம் வேகிறதுக்கு. எனக்கு வந்து இன்றைக்கி எப்படி தோணுச்சுன்னா சாப்பிட்றதுக்கு குழம்பாவும் வேண்டாம், கிரேவியாகவும் வேண்டாம், ஒரு நடு ஸ்டேஜில் இருக்கணும். சாப்பாட்டில் கொஞ்சமாக ஊற்றினாலும் வரவே அப்படி சூப்பராக சாப்பிட்ற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு யோசனை, அப்படி சாப்பிடணும்னு ஒரு ஆசை. அதனால் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் கறியை வந்து 5 விசில் போட்டு எடுத்துட்டேன். பஞ்சு மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு உருளைக்கிழங்குலாம் நிறைய சேர்த்து 2 விசில் போட்டு எடுத்துக்கிட்டேன். சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்குன்றதுனால நிறைய போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து குழம்பு ரெடி ஆனோன்னே ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஒரு 12 மணிக்கெலாம் எல்லோரும் சாப்பிட்டு கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 5 மணி போல் வந்துட்டு ஆவடிக்கு தான் போயிட்டு இருக்கோம். இன்றைக்கி டிமார்ட்டு போய் திங்ஸ்லாம் வாங்கணும்னு நினச்சிருந்தோம். ஆனால் டைம் இல்லை. அதனால் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஆவடி பார்க்குக்கு போயிட்டோம். இந்த பருத்திப்பட்டுக்கு தான் எப்பவும் போயிருக்கோம், பருத்திப்பட்டு பார்க்குக்கு. ஆனால் இந்த வாட்டி ஆவடிக்கு போகலாம், அங்கே ஏதோ போட்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம். போய் பார்த்தா நல்லா தான் இருந்துச்சு. நல்லா பெருசாக தூரமாக இருந்து பார்த்தோன்னே கண்ணுக்கு தண்ணி தெரிஞ்சோன்னே சரியான ஜாலியாகிடுச்சு. போயிட்டு டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே போயிட்டோம். போய் பார்த்தா நானும் என்ன நினச்சேன், குட்டை மாதிரி இருக்கும், 2 சும்மா போட்டை விட்டு கூட்டிகிட்டு வருவாங்கன்னு பார்த்தோன்னா நல்லா பெரிய லேக்கு, சரியான லேக்கு. அது வந்து எவ்வளோ ஆழம் இருக்கும், 30 அடி ஆழம் இருக்குன்னு சொன்னாங்க. அவ்வளோ தூரமாக அந்த போட் ஓட்டுறவங்க சொன்னாங்க. அவ்வளோ ஆழமாக பார்க்க வியூலாம் செம்மையாக இருந்துச்சு. ஆனால் வானம் இருட்டிட்டு ஒரு மாதிரியாக பயங்கரமாக தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து லைஃப் ஜாக்கெட் கொடுத்தாங்க. அதெல்லாம் போட்டுட்டு போட்டில் ஏறுறதுக்காண்டி ரெடியாக நின்றுட்டு இருக்காங்க என் பசங்களான்ட்டு. அப்புறம் போட்டில் ஏறி ஒரு வழியாக வந்தாச்சு. வந்தால் செம சூப்பராக இருந்துச்சு. நான் தான் பெடல் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் பெடல் பண்ணிகிட்டு இருந்தேன். என் பையன் வந்துட்டு நானும் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இவனும் ஒரு பக்கம் அவனும் இருந்தான். அதுக்கப்புறம் வானம் செம்மையாக இருட்டி போச்சு. மேலே வந்துட்டு அந்த பறவைலாம் நல்லா பறந்துக்கிட்டு பார்க்குறதுக்கே ஒரு ஏதோ ஒரு படத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு பயங்கரமான ஃபீலிங்காக இருந்துச்சு. நல்ல ஒரு ஹாப்பியாக, எக்ஸைட்மெண்ட்டாக, த்ரில்லிங்காக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு இவன் வேறு ஓட்டுவேன்னதுனால அவன்கிட்டையும் கொஞ்சம் கொடுத்து ஓட்ட விட்டுட்டு அப்புறம் பாதியிலேயே வந்துட்டு அந்த போட்டோ இது பண்ணுறவங்க வந்துட்டு டைம் ஆகுது, மழை வர மாதிரி இருக்குது தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க என்கிட்டேருந்து வாங்கி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என் பெரிய பையன் சூப்பராக ஓட்டிகிட்டு இருந்தான். சின்ன பையன் அந்த பக்கம் வேறு ஓட்டிகிட்டு இருந்தான். இப்படி ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நல்லா சுற்றி கித்தி ஒரு 10 நிமிஷத்துலேயே அந்த மரம் இருக்குல்ல, பெரிய மரம், அதை தான் ஒரு ரவுண்டு சுற்றி வந்தோம். சுற்றி வரத்துக்குள்ளேயே டைம் முடிஞ்சு போச்சு. நாங்கள் போட்டில் இருக்கும்போதே மழையும் ஆரம்பிச்சிட்டு அங்கே இறங்கி வரோம், சரியான மழை. இடி தான் எங்களோட சண்டே போச்சு. உங்கள் சண்டே எப்படி போச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.